அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். இன்றைய இளைஞர்கள் மனதில் நம்பிக்கையை விதைக்க வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் நான் நாள்தோறும் நம்பிக்கை தத்துவத்தை வழங்கி வரேன். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற நம்பிக்கை தத்துவம் எதை பற்றி அப்படின்னா, ஷார்ப்னஸ். ஷார்ப்னஸ், ஷார்ப்பாக ஒரு விஷயத்தில் ஒருத்தர் நல்லா ஆக்டிவாக இருந்தால் அவன் ரொம்ப ஷார்ப்பாக இருப்பான் அப்படிம்பாங்க. ஷார்ப் அது வந்து தமிழில் கூர்மை. கூர்மைங்கும்போது ஐயன் திருவள்ளுவர் கூர்மையை பற்றி ஒரு திருக்குறள் சொல்கிறார். அறம் போல கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பில்லாதவர் அப்படின்றார். அதாவது அறம் போல கூர்மையரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பில்லாதவர். மக்கட்பண்புன்னா என்ன? ஒருத்தன் கஷ்டப்படும் சமயத்தில் நம்ம ஒரு அவனை அந்த கஷ்டத்துலேருந்து காப்பாற்றணும். இல்லை அவங்க கஷ்டப்பட்டணும் வேடிக்கை பார்த்தோம்னா மிருகத்திற்கும் மனிதனுக்கும் வித்தியாசம் தெரியாமல் போயிடும். அதனால தான் மரம் போல் ஒரு பட்டை மரம் எதுக்குமே பயன்படாது இல்லையா? அதனால் நம்ம வந்து மக்கட்பண்பு இல்லாதவர். மக்கட்பண்புன்னா என்ன? ஒருத்தனுடைய கண்ணீரை துடைக்கிறது தான் மக்கட்பண்பு. அதனால் கூர்மையரேனுன்ற அந்த இதில் சொல்கிறேன். இப்போ good beginning is equal to half success. இப்போ ஒரு நல்ல துவக்கம் வந்து பாதி வெற்றிக்கு சமம். இப்போ நம்ம கிரிக்கெட்டில் உங்களுக்கு நல்லாவே தெரியும். கிரிக்கெட்டில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக இருந்தாலும் சரி, ஓப்பனிங் பவுலராக இருந்தாலும் சரி, இப்போ ஓப்பனிங் பேட்ஸ்மேன்னா அவர் நல்ல துவக்கத்தில் ஒரு 5 ஓவர் விளையாண்டாருன்னா 30 பாலுக்கு ஒரு 60 ரன்னு 100 ரன்னு அடிச்சிட்டாருன்னா அந்த டீமு வந்து ஒரு 50 ஓவரில் 300 ரன்னுக்கு மேலே ஒரு 350க்கு மேலே அடிச்சிடும். அப்போ அந்த டீமுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கும். அதே சமயம் இப்போ ஒரு பவுலரு எடுத்தோடனே ஒரு 2-3 விக்கெட்டு மெயினான விக்கெட் எடுத்துட்டாருன்னா ஓப்பனிங்கில் அந்த டீமு ரன் எடுக்க திணறும். ஒரு 200க்குள்ளே அந்த டீமை 50 ஓவருக்குள்ளே 200க்குள்ளே கொண்டு வந்து அந்த டீமு எந்த டீம் நல்லா ஓப்பனிங்கில் நல்லா பவுலிங் போட்டு விக்கெட் எடுக்குதோ அந்த டீமு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். அதனால் good beginning is equal to half success. நல்ல துவக்கம் வந்து பாதி வெற்றிக்கு சமம். இப்போ இந்த கூர்மைங்கும் போது அமெரிக்க முன்னாள் அதிபர் ஆப்ரஹாம் லிங்கன் ஐயா அவர்கள் ஒரு பொன்மொழி சொல்கிறார். என்ன பொன்மொழினா, எனக்கு வந்து நீங்கள் 6 மணி நேரம் டைம் கொடுத்தீங்கன்னா அதில் 4 மணி நேரம் என்னுடைய கோடரியை கூர்மைப்படுத்த தான் நான் அதை பயன்படுத்திக்குவேன். நல்லா புரிஞ்சுக்கங்க. 6 மணி நேரத்தில் 4 மணி நேரம் ஷார்ப்பாக நம்ம கோடரியை தீட்டினோம்னா ஒரு மரத்தை ஒரு வெட்டு 2 வெட்டுலேயே நம்ம அதை சாய்ச்சிடலாம். நம்ம என்ன தான் வந்து கோடரியை கூர்மைப்படுத்தாமல் நம்ம போய் மரம் வெட்டினா ஒரு நாள் ஃபுல்லாக வெட்டினாலும் ஒரு 10 மரம் தான் வெட்ட முடியும். ஆனால் நம்ம கோடரியை ஷார்ப்பாக கொண்டு போய் வெட்டும்போது 100 மரத்துக்கு மேலே வெட்டலாம்.
100 மரத்துக்கு மேலே ஈஸியாக வெட்டலாம். அதனால் நீங்களும் ஒரு இப்போ எக்ஸாமுக்கு படிக்கிறீங்க, இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது எப்படி திட்டமிடுறதில் வந்து நீங்கள் கவனம் செலுத்தணும். திட்டமில்லாத வாழ்க்கை நட்டத்தில் முடியும். அதனால் planning, preparation is more important to every success. அதனால் நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை, சொல்களை, செயல்களை கூர்மைப்படுத்துங்க. உங்களுக்கும் வாழ்வில் வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.